இயர் பேலன்ஸ் அதனாலயும் வரலாம். இல்ல பிரெயின்ல ஒரு சில டைம் மால் ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா அதுல வரலாம். இல்லைன்னா நீங்க வந்து மைக்ரேன்னால கூட வரலாம் நீங்க. பட் எந்த டெஸ்ட் எடுத்தாலும் இது எல்லாமே நார்மலா தான் இருக்கும். நீங்க அப்போ எதை வச்சு நீங்க வந்து எதனால வந்து நமக்கு அந்த தலை சுத்தல் வருது அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்?
ஈஸியஸ்ட் வே, நீங்கள் அதை பற்றி ஏன் கவலைப்படுறீங்க? இப்போ neurologist ஐ பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சு சொல்ல போகிறாங்க. முக்கியமான விஷயம் அதுதான். ஏன்னா எல்லாரும் யூஸ்வலாக நடக்கிற விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி தலை சுத்தல் இருக்குது அப்படின்னா டாக்டர்கிட்ட போவாங்க. அவங்க உடனே வந்து எம்ஆர்ஐ எடுங்க அப்படின்னு தான் முதல்ல சொல்கிற விஷயம்.
ம்.
ஏன் சொல்கிறாங்கன்னா, மூளைக்குள்ள பாதிப்பாக இருந்துச்சுன்னா ஸ்கேனில் தெரியணும்.
ம்.
ஸோ மூளையில் ஒரு ஸ்ட்ரோக்கோ இல்லை ஒரு உள்ள ரத்தம் கசிஞ்சிருக்கோ, அது இன்ஃபேக்ட் அதாவது உள்ள ரத்தம் போகாமல் இருந்தாலும் ரத்தம் கசிஞ்சோ, இல்லை உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்ன கட்டி இருக்கோ, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கோ, இந்த மாதிரி விஷயங்கள் உள்ள உள்ள இன்ஃப்ளமேஷன் ஆகிறது, இது எல்லாத்துலேயுமே தலை சுத்தல இருந்தால் ஸ்கேனில் தெரியணும். ஆனால் அதை ஸ்கேனில் இல்லைன்னா நம்ம வந்து சரி வேறு விஷயங்களாக இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கணும்.
ஓகே.
ஸ்கேனில் தெரியாத விஷயங்கள் வைத்தியம் பண்ணுறது டிஃப்ரெண்ட்டு. ஸ்கேனில் தெரியாத விஷயம் வந்து எமர்ஜென்சி, உடனடியாக வைத்தியம் பண்ண, உடனே பெட்டில் சேர்ந்து உடனே வைத்தியம் பண்ணுற விஷயங்கள்.
ம்.
ஸ்கேனில் தெரியலை ஆனாலும் தலை சுத்தல் இருக்குன்னா அது வந்து இல்லாமலும் அதை வந்து பார்த்து அது என்ன விஷயம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது கிளினிக்கலாக தான். அதாவது அவங்கள்ட்ட பேசியோ அவங்கள டெஸ்ட் பண்ணி பார்த்தோ நேரில் பார்த்தோ தான் கண்டுபிடிக்க முடியும். அது வந்து neurologist யூஸ்வலாக பண்ணுற விஷயம். அதுலேயே சில பேர் வந்து நியூரோ ஆட்டாலஜிஸ்ட்னு இருப்போம். அதாவது அதுலேயே மோர் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க. எனக்கு வந்து வெர்டிகோ ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் வந்து, ஸோ அதில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஆனால் வந்து எல்லாமே மூளையில் இருக்க எல்லாமே வந்து ஸ்கேனில் தெரிஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் சம்டைம்ஸ் மிஸ் ஆக தான் செய்யும். ஸோ இப்போ ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம், அதாவது பக்கவாதம்னு சொல்லுவோம். பக்கவாதம்னா கை கால் விழுந்தாது, அதனால பக்கவாதம்னு அது பேர் வந்துச்சு.
ம்.
பட் எல்லா ஸ்ட்ரோக்கும் பக்கவாதம் வரணும்னு அவசியம் கிடையாது.
ஆ.
மூளைக்கு ரத்த ஓட்ட பாதிப்பு ஏற்படுறது பேர் தான் ஸ்ட்ரோக். அடைப்பு, ரத்தம் கசிவு இருக்கலாம். அடைப்பு வந்து அதுவும் இந்த மாதிரி வெர்டிகோ வரும்போது முதல் ஒரு நாளைக்கு எம்ஆர்ஐல எதுவுமே தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ எம்ஆர்ஐல இல்லை அதனால அது ஸ்ட்ரோக் இல்லைன்னு சொல்லிட மாட்டோம்.
ம். ம்.
அதோட தன்மைகள் வந்து ஸ்ட்ரோக் மாதிரி தான் இருக்குது அப்படின்னா நாங்கள் ஸ்ட்ரோக்குன்னு தான் வைத்தியம் பண்ணணும். ஏன்னா அந்த ஸ்ட்ரோக்கை பொறுத்த வரைக்கும் முதல் 4.5 மணி நேரம் ரொம்ப முக்கியம். உடனடியாக வைத்தியம் பண்ணால் ரிவர்ஸ் பண்ணிடலாம். அதை சரி பண்ணுற ரிவர்ஸ் மொத்தமாக சரியாக்குற வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
ஓ!
ஸோ அதனால் அந்த 4.5 மணி நேரத்துக்குள்ளே வைத்தியம் பண்ணுங்கிறதுனால அது ஸ்கேன் நார்மலாக இருந்தாலுமே நாங்கள் ஸ்ட்ரோக்குன்னு வைத்தியம் பண்ணுவோம். அதோட தன்மைகள் ஒத்து போச்சுன்னா டெஃபினட்டாக வைத்தியம் பண்ணுறது உண்டு.
Okay sir. But இப்போ இந்த வெர்டிகோன்ற அந்த இஷ்யூக்கு வந்து நம்ம லைக் லைஃப் லாங் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? இல்ல அதுக்கான பெர்மனன்ட் கியூர் இல்ல சொல்யூஷன் எதுனா ஒண்ணு இருக்கா சார்?
அதான் காரணத்தை பொறுத்த விஷயம். பிபிபிவி எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஒரு தடவை வரும், சரி நான் ஒழுங்காக வைத்தியம் பண்ணி விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்பி வரவே வராது. ஒரு 6 மாதம் கழிச்சு மேபி ஒரு நாள் வரலாம், திரும்பி ஒரு தடவை திரும்பி வைத்தியம் பண்ணுவோம், ஒரு 3-4 நாள் வைத்தியம் பண்ணோம்னா அதுக்கப்புறம் வரவே வராது.
ஓகே.
அதுக்கப்புறம் மாத்திரை இல்லாமலே இருப்பாங்க நல்லா. ஸோ ரொம்ப ரேராக தான் வந்து லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படும்.
ம்.
நிஜமாவே மூளையில் இருக்க பாதிப்பு, இந்த ஸ்ட்ரோக்குனால வந்த வெர்டிகோ இல்லை மூளையில் வேறு ஏதாவது பிரச்சனைகளால் வந்தது அப்படின்னா லாங் டேர்ம் தேவைப்படலாம். பட் யூஸ்வலாக இந்த காதில் இருக்க விஷயங்களோ நரம்புல பாதிப்பில் அந்த விஷயங்களோ வந்து லாங் டேர்ம் தேவைப்படாது. மிஞ்சி போனால் ஒரு 2 வாரம் ஒரு மாதம் வரைக்கும் மாத்திரைகள் தேவைப்படும். ரொம்ப அதுக்கு மேலே தேவைப்படுறது ரொம்ப அபூர்வம்.
Okay sir. இப்போ இதுக்கு ப்ரிவென்ஷன் ஆர் ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ்னு எதனா இருக்கா சார்? இந்த மாதிரி எதுவும் இல்லை.
அப்படின்னு எதுவும் கிடையாது. இப்போ அதான் சொன்னேன், காரணங்கள் நான் இத்தனை வித்தியாசம் இருக்கிறதுனால அது ஒரு ஒரு காரணத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்கு அந்தந்த விஷயங்கள் இருக்கும். இப்போ உங்களுக்கு தலைவலி வரும், மைக்ரைன் உண்டு அப்படின்னா அது நிறைய பேருக்கு தெரியும். எனக்கு வெயிலில் போனால் தலைவலி வரும், தலை குளிச்சேன்னா தலைவலி வந்துரும்னு சொல்லுவாங்க, இல்லை காஃபி குடிச்சா தலைவலி வரும், சாக்லேட் சாப்பிட்டா வருது, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும்.
ம்.
ஒழுங்காக தூங்கலைன்னா வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் உங்களுக்கு தலைவலி வருதுன்னா, உங்களுக்கு வெர்டிகோ வருதுன்னா நீங்கள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்கனாலே இது வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மியாகுது. அதே மாதிரி ஸ்ட்ரோக் வருது அப்படின்னா அது யூஸ்வலாக நம்ம சொல்கிற விஷயங்கள் தான். சுகரை கண்ட்ரோலில் வைங்க, பிபி கண்ட்ரோலில் வைங்க, ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஸ்மோக் பண்ணாதீங்க. இதெல்லாம் பண்ணோம்னாலே ஸ்ட்ரோக் வர வாய்ப்புகளை கம்மி பண்ணுறோம்.
ம்.
இந்த பொசிஷனல் வெர்டிகோ வந்து அது அதை வர்றதை அவாய்ட் பண்ணுறதுக்கு முன்னும் பண்ண பிபிபிவிக்கு அவாய்ட் பண்ண எதுவுமே கிடையாது. வந்துடுச்சுன்னா சரி பண்ணுறதுக்கு அது உடனே சரி பண்ணுறோம், அவ்வளோதான். அந்த வந்த டைமில் தான் ப்ரிகாஷன் எடுக்க சொல்லுவோம். மல்லாக்கா படுக்காதீங்க, தலையை கொஞ்சம் தூக்கி வச்சு படுங்க ஒரு ஒரு வாரத்துக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் பண்ண சொல்லுவோம். மற்றபடி வந்து அதுக்கு வெர்டிகோங்கிறது அதான் சொன்னேன், வெர்டிகோங்கிறது வியாதி கிடையாது. ஸோ அதுக்கு அதை ப்ரிவென்ட் பண்ண ஒன்றும் கிடையாது. மிச்ச அதுக்கு காரணங்கள் இருக்குது, அந்த காரணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அதை வந்து எப்படி வந்து வராமல் தடுக்க முடியும் அப்படிங்கிறது.
Okay sir. இப்போ இந்த ஒரு இஷ்யூக்கு வந்து நம்ம எம்ஜிஎம் ஹெல்த் கேர்ல என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து நீங்க ப்ரொவைட் பண்ணுவீங்க சார்?
நாங்கள் வந்து காம்ப்ரிஹென்சிவ் சிஸ்டம் வச்சுருக்கோம். வெர்டிகோவுக்கு வந்து வெர்டிகோ கிளினிக் ரன் பண்ணுறோம்.
ம்.
அது விஎன்ஜின்னு ஒரு சிஸ்டம் உண்டு. அதாவது பேசிக்காக அந்த தலை சுத்தலை வந்து கண்ணில் தான் தெரியும், அகத்தின் அழகு முகத்தை தெரியும் மாதிரி பிரச்சனை வெர்டிகோன்னு பிரச்சனை கண்ணில் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் அந்த கண்ணை பார்க்குறதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு சிஸ்டம் ஒன்று வச்சுருக்கோம், விஎன்ஜின்னு சொல்லி, வீடியோ நிஸ்டாக்மோகிராம்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ அதை மாட்டி வந்து அது அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி சுற்றுது, தலை சுத்தலுக்கு காரணம் என்னவா இருக்கலாம், இப்போ மூளையில் இருக்க காரணமாக வெளியே இருக்க காரணமாக, என்ன பண்ணால் சரியாகும் அப்படிங்கிறது வந்து அதுக்கேற்ற மாதிரி வைத்தியம் பண்ணுவோம்.
ம்.
அதே மாதிரி டவுட் இருக்குது இந்த மூளையில் இருக்கிறதா இருந்தால் உடனே ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். அதோட தான் அவைலபிலிட்டி உண்டு. நாங்கள் எம்ஆர்ஐ வச்சுருக்கோம். ஸோ 24/7 அது உண்டு. ஸோ எப்படினாலும் அதை ஸ்கேன் உடனடியாக தேவை அப்படின்னா உடனே பண்ணி என்ன வைத்தியம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செய்ய போவோம்.
Okay sir. இப்போ நீங்க வந்து மூவ்மெண்ட் டிஸார்டர் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. ஸோ ஆக்சுவலி மூவ்மெண்ட் டிஸார்டர்னா என்ன? அது எதனால வரக்கூடிய ஒரு விஷயம் சார்?
ஸோ மூவ்மெண்ட் டிஸார்டர் தமிழில் சொல்லணும்னா வந்து அசைவு கோளாறுகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அசைவுகள், நம்ம உடம்புல அசைவுகள் வந்து அதிகமாகவோ இல்லை ரொம்ப கம்மியாகவோ இருக்கிறத வந்து மூவ்மெண்ட் டிஸார்டர்னு சொல்லுவோம்.
Okay.
Hypokinetic and hyperkinetic disorders அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அது அதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து கை வந்து இங்கேருந்து நான் அங்கே போய் அந்த ஃபோனை எடுக்கணும்னா இங்கேருந்து நான் கரெக்டாக என் கை அந்த இந்த ஸ்பீடில் போய் அந்த ஃபோனை எடுக்கணும்.
ம்.
அதுதான் நம்ம மூளை சொல்லுது. அது வந்து ரொம்ப ஸ்லோவாக போகுதுனாலோ இல்லை கண்ட்ரோல் இல்லாமல் அதிகமாக வேகமாக போய் அதை எடுக்க ட்ரை பண்ணதுனாலோ அந்த வந்து மூவ்மெண்ட்டில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஸோ இதுதான் வந்து மூவ்மெண்ட் டிசார்டர் சிம்பிளாக சொல்லணும்னா. இது நிறைய வகைகள் இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த ஸ்லோவாக போகிறதுக்குன்னு சில காரணங்கள் இருக்குது, வியாதிகள் உண்டு.
ஆ.
அதிகமாக இருக்கிறதையும் சில டைப்ஸ் உண்டு. நான் காமனாக நாங்கள் மூவ்மெண்ட் டிசார்டருக்கு ஒரு முக்கிய அறிகுறியாக சொல்கிறது வந்து பார்க்கின்சன் நோய்.
டிசீஸ்.
அதாவது தமிழில் வந்து பார்க்கின்சனுக்கு வந்து நடுக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதுதான் தமிழோட சுத்த பேர். அதாவது ஏன் நடுக்குவாதம்னா அது வாதம் அந்த மாதிரி ஸ்லோவாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்லோவாக நடப்பாங்க, அவங்க முடியாமல் நடக்க முடியலை அப்படின்னு ரொம்ப ஸ்லோவாக நடப்பாங்க, கை நடுங்கும்.
ம்.
இந்த ரெண்டு விஷயம்தான் காமனாக சொல்கிறது. பட் அது பார்க்கின்சனுக்கு வந்து அதை மீறி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அவங்க வந்து இது எல்லாமே ஸ்லோவாக செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு நான் இப்போ ஒரு வீட்டில் இருக்க பெண்மணியாக இருந்தால் சமையல் செய்கிறாங்க, எனக்கு சமைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஆகும்.
ம்.
இப்போ வந்து எனக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது அதே விஷயத்தை செய்கிறதுக்கு. எனக்கு டெய்லி விஷயங்கள் ஸ்லோவாகிடுச்சு.
ம்.
நான் வந்து ஒரு மூதாட்டியாக வந்து ஒரு வயதான வந்து நான் டெய்லி பார்க்கில் வாக்கிங் போகிறேன், அந்த 2 ரவுண்ட் அடிக்கிறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் தான் ஆகும், இப்போ நான் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, ஸ்லோ ஆகிட்டேன்.
ம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி ஸ்லோவாகிற விஷயங்கள்ல தான் வந்து வியாதி ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். ஸோ அது கூட சேர்ந்து நடுக்கம் வரலாம். ஆனால் எல்லாருக்கும் வரணும்னு அவசியம் இல்லை. 60-70% மக்களுக்கு பார்க்கின்சன் இருக்கவங்களுக்கு கை நடுக்கங்கிறது காமனாக இருக்கும். அதுவுமே வந்து நடுக்கம் வந்து யூஸ்வலாக என்ன ஆகும்னா அவங்க பேஷண்ட் கவனிக்க மாட்டாங்க, கூட இருக்கவங்க வந்து பார்த்து சொல்லுவாங்க என்ன உங்க கை நடுங்குன்னு.
ம்.
அவர் கவனிச்சிருக்கவே மாட்டார். ஏன்னா எல்லாம் கையெல்லாம் வேலையெல்லாம் செய்ய முடியும், சத்தெல்லாம் கம்மியாக இருக்காது, உணர்ச்சி நல்லா இருக்கும், அதில் பிரச்சனை இருக்காது. பட் அந்த சும்மா இருக்கும்போது கை வந்து ஆடிட்டே இருக்கும். அந்த உதறலை பார்த்துட்டு வேற யாராவது கேட்டால் தான் உண்டு. ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து அதனால ஸோ அவங்க வந்து அந்த ஸ்லோ ஆகுறாங்க. அந்த வந்து ஹைப்போகைனட்டிக் டிசார்டர்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இந்த பார்க்கின்சன் நோய் மாதிரி விஷயங்கள் தான் வந்து காமனாக மூவ்மெண்ட் டிசார்டரில் சேரும். இது வந்து ஹைப்போ, அதாவது தன்மை அசைவு கம்மியாக இருக்கிறது.
ஓகே. ம்.
அசைவு அதிகமாக இருக்கிறது நிறைய இருக்குது. அதை வந்து நிறைய அதுவுமே வந்து சிம்டம்ஸ் தான். ஸோ இந்த வெர்டிகோ மாதிரி வந்து சிம்டம், அதாவது பிரச்சனை, அதாவது கோரியான்னு சொல்லுவோம்.
ம்.
கோரியாங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கோரியோகிராஃபின்னு நம்ம பேசுவோம்.
ம்.
கோரியோகிராஃபிங்கிறது டான்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த கோரியாங்கிறது டான்ஸ், அது கோரியோகிராஃபி அப்படின்னு சொல்லுவோம். அந்த கோரியாங்கன்னா என்னன்னா அது ஒரு வியாதி. ஆக்சுவலாக கோரியா வந்து நாங்கள் எங்கள் இதில் எங்கள் மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் அது வியாதி.
ஓகே.
ஏன்னா வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி உடம்பு ஆடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை தான் வந்து கோரியான்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ அது வந்து சும்மா உட்காந்துருக்கும்போது கை ஆடிக்கிட்டே இருக்கு, டான்ஸ் அதுவும் ஆடிக்கிட்டே இருக்கும். சும்மாவே கை ஆடுறது, உடம்பு ஆடலாம், தலையாடலாம், உடம்பு எந்த பாகம் வேணால் ஆடலாம்.
ம்.
அது எந்தெந்த பாகத்தை எங்கே பாதிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. ஸோ மூளையில் பாதிப்புனால வர விஷயம் அது கோரியாங்கிறது. அது தவிர வந்து டிஸ்டோனியான்னு சொல்லுவோம். அதாவது கை வந்து சில பேர் நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியல, திடீர்னு பார்த்தா சில பேர் தலை ஒரு பக்கமாக திரும்பியே இருப்பாங்க. சில பேர் வந்து கண்ணு மூடிக்கிட்டே இருக்கும், கண்ணு ரொம்ப மூடியே இருக்கும், திறக்க கஷ்டப்படுவாங்க.
ம்.
இதை வந்து எழுத முடியாது, கை எழுத ஆரம்பிச்சாங்கன்னா கையில ஒரு மாதிரி திரும்பிக்கிட்டு போகும்.
ம்.
இது அதாவது டிஸ்டோனியாங்கிறது அப்நார்மல் பாஸ்டர்னு சொல்லுவாங்க. கை எல்லாம் உடம்புல இருக்க பாதங்கள் தன்மை வந்து அசைவு தன்னை மீறி அசைஞ்சு ஒரு அப்நார்மலான விஷயத்துல போய் நிற்கும் பாஸ்டர் பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறது தான் டிஸ்டோனியான்னு சொல்லுவோம். ஸோ கோரியா இது தவிர ட்ரெமருங்கிறது நடுக்கம்.
ம்.
ஸோ நடுக்கம் வந்து ரொம்ப காமனான வியாதி.
ம்.
அது நம்ம ஊரில் வந்து சரி வயசானதுனால வந்துருச்சு அப்படின்னு விட்டுருவாங்க. பட் அது வயசானதுனால மட்டும்தான் வரணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஆனால் வயசான எல்லாருக்கும் வரதும் கிடையாது. ஸோ வருது அப்படின்னாலே வியாதியாக இருக்கலாம் அப்படிங்கிறத முதல்ல யோசிக்கணும். அது அது காமனாக வந்து எசென்ஷியல் ட்ரெமர்னு சொல்லுவாங்க. அதாவது வயசானனால வரது வந்து யூஸ்வலாக எசென்ஷியல் ட்ரெமர்னு சொல்லுவாங்க. அது வேற காரணமின்றி வரும் நடுக்கத்தை எசென்ஷியல் ட்ரெமர்னு சொல்லுவோம்.
ம்.
அது வந்து வம்சாவளியாக வரலாம். குடும்பத்தில் வந்து யூஸ்வலாக கேட்டிங்கன்னா தாத்தாக்கு இருந்துச்சு, அப்பாவுக்கு இருந்துச்சு, எனக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வரும்.
ஓகே.
அது இந்த நடுக்கம் வந்து எப்படி வேணா இருக்கலாம். கை நடுங்கலாம், கால் நடுங்கலாம், குரல் நடுக்கமாக இருக்கலாம், ஸோ தலை மட்டும் ஆடலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நடுக்கம் வந்து உடம்புல எந்த பாகத்தை வேணாலும் பாதிக்கலாம். நடுக்கம் யூஸ்வலாக அதே தான். இந்த ஒரு பெண்ணை என்னால் தண்ணி எடுத்து குடிக்க முடியல, தண்ணி எடுத்து குடிச்சா சிந்துது, அவரை சாப்பிட எடுத்து சாப்பிட முடியல, எழுத முடியல, எழுதும் போது ஹேண்ட் ரைட்டிங் மாறுது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த நடுக்கத்தில் பாதிக்கிறது நிறையா வரும்.
ம்.
ஸோ இதை மீறியும் சில விஷயங்கள் இருக்குது. டிக்ஸ்ன்னு இருக்கும். அந்த டிக்ஸ்னா வந்து அடக்க முடியாமல் ஒரு விஷயத்த செய்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அந்த இது கோவிடை ஒட்டி வந்து நம்ம பயங்கரம் பாப்புலராக ஒரு இது வந்துச்சு.
ஓகே.
அந்த ரீல்ஸ் போட ஆரம்பிச்சதில் வந்து இந்த டிக்ஸ் இருக்கிற வியாதி இருக்கிறவங்க வந்து நிறைய ரீல்ஸ் போட்டு போட்டு அது ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு.
ம்.
அது நிறைய பேர் சாதாரண மக்களே அதை பார்த்து பார்த்து அவங்கள மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ஒரு மூவ்மெண்ட் பண்ணுறதோ, ஒரு ஏதாவது சம்மந்தம் இல்லாத மூவ்மெண்ட் பண்ண, சம்மந்தம் இல்லாத சவுண்ட் வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து டிக்ஸ்ன்னு ஒரு வியாதி சொல்லுவோம்.
ம்.
அதாவது மயோக்ளோனஸ் சொல்லுவாங்க, உதர். அதாவது வந்து நம்ம நிறைய பேர் தூங்கும் போது கவனிச்சிருப்போம், தூக்கம் வர டைமில் வந்து திடீர்னு உதர் அப்படி உதறி எந்திரிச்சு உட்காருவோம். ஸோ அதை வந்து ஜெர்க்குன்னு சொல்லுவோம். அந்த ஜெர்க்கிங் அதை வந்து மயோக்ளோனஸ் அப்படின்னு இதில் சொல்லுவோம், எங்கள் மெடிசனில் சொல்கிறது உண்டு. ஸோ இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா மூவ்மெண்ட், அதாவது கண்ட்ரோல் இல்லாமல் உடம்பு அசைவுகள் நடக்கிறது, இதை ஹைப்பர் கைனட்டிக் மூவ்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
ஸோ இந்த ஹைப்போ ஹைப்பர் இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து மூவ்மெண்ட் டிசார்டரில் வந்து சேரும்.